Welcome to our Aanmeega Kalanjiyam channel. நம் மன சஞ்சலத்தால் குழம்பி தவிக்கும் தருணங்களில் மூக பஞ்சசதியில் உள்ள இந்த காமாட்சி அம்பாள் ஸ்லோகத்தை சொல்ல அருமையான பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஸ்லோகத்தை தெரிந்து கொள்ளலாம். உலகில் உள்ள அனைத்து அம்மன் ஆலயங்களுக்கும் தலைமை பீடமாக திகழ்வது காஞ்சி காமாட்சி ஆலயம். காஞ்சியம்பதியை சக்தியின் தலைமை பீடம் என்றே போற்றுகிறது காஞ்சி புராணம். மூக பஞ்சசதியில் ஸ்ரீ காமாட்சி அம்மனை துதிக்கும் மிக அற்புதமான ஸ்தோத்திரம் உள்ளது. இந்த ஸ்லோகம் குறித்து காஞ்சி மகாபெரிவா நமக்கெல்லாம் அருளி சென்றுள்ளார். இந்த ஸ்லோகத்தை எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம். சொல்லி அம்பாளை வீட்டிலிருந்தே வழிபடலாம் என்கிறார் காஞ்சி காமாட்சி அம்பாள் கோவிலின் நடராஜ சாஸ்திரிகள். செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்டிகை முதலான நாட்களில் மனச்சஞ்சலத்தால் குழம்பி தவிக்கும் தருணங்களில் மூக பஞ்சசதியில் உள்ள காமாட்சி அன்னையின் ஸ்லோகத்தை நாம் அனைவரும் சொல்ல நல்ல பலனை அடையலாம். துர்விஷயங்கள், கடன் தொல்லைகள், குடும்பத்தில் சஞ்சலங்கள், மனதில் தேவையில்லாமல் தோன்றும் பயம் முதலான தருணங்களில் வீட்டில் விளக்கேற்றி காமாட்சி அம்பாளை ஆத்மார்த்தமாக நினைத்து ஸ்லோகத்தை சொல்லி வந்தால் பூரண நலம் பெறலாம். உலகின் தலைமை பீட நாயகியான காஞ்சி காமாட்சி அகிலத்தையும் அகிலத்து மக்களையும் காத்தருள்வாள். இப்பொழுது ஸ்லோகத்தை அறியலாம். ஸ்ரீயம் வித்யாம் தத்யாத் ஜனனி நமதாம் கீர்த்தி மமிதாம் சுபுத்திரம் பிரதாதத்தே தவ ஜடிதி காமாட்சி கருணா திரிலோக்கியமாதிக்யம் திரிபுர பரிபந்தி பிரணயினி பிரணாமஸ்த்வத்பாதே சமித துரிதே கிம்ன குருதே. அதாவது காமாட்சி அன்னையே, உன்னை வணங்குபவர்களுக்கு உனது கருணையானது தனம், வித்தை, அளவற்ற கீர்த்தி, நல்ல புத்திரன், மூவுலகிலும் மேன்மையாக இருக்கும் தன்மை, ஆரோக்கியம், ஆயுள் ஆகியவற்றை வெகு விரைவிலேயே வரமாக தருகிறது. திரிபுர சம்ஹாரம் செய்த பரமேஸ்வரரின் பத்தினியே, பக்தர்களது பாவத்தை போக்கும் தங்களின் சரணத்தில் செய்த நமஸ்காரமானது எங்களுக்கு எதைத்தான் கொடுக்காது என சொல்லி வேண்டுகிறது. பௌர்ணமி, ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் அம்பாளுக்கு உகந்த திருநாட்களிலும் அம்பாளுக்கு செவ்வரளி முதலான சிவப்பு மலர்களால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் சமர்ப்பித்து இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி வழிபட சகல நன்மைகளும் உண்டாகும் என்கிறார் காஞ்சி காமாட்சி கோவிலின் நடராஜ சாஸ்திரிகள்.
இதுபோல் அதி அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்லோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.